அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு மஷர் பெருவெளியில் இறைவனுடைய நீதிமன்றத்தில் உலகிலே ஒரு மனிதனுடைய இறுதி நிலை எப்படி இருந்ததோ அவ்வாறே அவன் மறுமையிலே எழுப்பப்பட்டு இறைவனுடைய சன்னிதானத்திற்கு கொண்டு வரப்படுவான் உலகிலே அவனுடைய இறுதி நிலை எவ்வாறு இருந்ததோ அவ்வாறே மறுமையிலே எழுப்பப்படுவான் அல்லாவுடைய நீதிமன்றத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படுவான் கு அவர்கள் கூறுவார்கள் ஒரு மனிதர் எஹ்ராம் கட்டிய நிலையில் ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து இறந்து விடுகிறார் ஒஃபடுகிறார் நபிசல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் அவரை தண்ணீரை கொண்டும் இழந்த இலையை கொண்டும் குளிப்பாட்டுங்கள் அவருக்கு இரண்டு ஆடைகளை கவனாக அணிவியுங்கள் அவருடைய தலையை மறைக்காதீர்கள் எஹராம் கட்டிய நிலையில் தலை மறைக்கப்படாது என்பது அனைவரும் அறிந்த விஷயம் அவ்வாறு அவருடைய கவனையும் அமைத்துக் கொள்ளுங்கள் தலையை மறைக்காதீர்கள் காரணம் இவர் கியாமத்து நாளையிலே மஹர் பெருவழியிலே தல்வியா சொன்னவராக எழுப்பப்படுவார் ஆம் உலகிலே எவ்வாறு ஒரு மனிதனுடைய கடைசி நிலை இருக்கிறதோ அவ்வாறே மறுமையிலே அவர் எழுப்பப்படுவார் உலகிலே அல்லாவுக்காக போர் செய்து ஷஹீதானவர் அதே காயங்களோடு அதே இரத்தத்தோடு அந்த இரத்தமும் கஸ்தூரி மனம் கமல எழுப்பப்படுவார் முன் கொண்டு வரப்படுவார் யாருடைய கடைசி வார்த்தை கடிமாவாக இருந்ததோ மன்கான ஆஹிரு லாயிலாக இல்லல்லா யாருடைய கடைசி வார்த்தை வாழ்நாளிலே அவர் என்னவெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார் என்பதல்ல முக்கியம் அவருடைய கடைசி வார்த்தை அவருடைய இறுதி வார்த்தை லாயிலாக இல்லல்லா என்பதாக இருந்துவிட்டால் தகலல் ஜன்னா அவர் சோனத்திலே நுழைந்து விடுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் ஒரு மனிதர் அவருக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு முழம் அளவுதான் இடைவெளி இருக்கும் ஒரு முழம் அளவிலே அவர் சொர்க்கத்தை நெருங்கியவராக இருப்பார் ஆனால் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையை பேசி விடுவார் அவருடைய இறுதி நேரம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வார்த்தையுடைய வாயிலிருந்து வந்துவிடுகிறது சொர்க்கத்திலிருந்து அவர் சனான் வரை தூரமாக்கப்பட்டு விடுவார் ஆக சொர்க்கத்திலிருந்து ஒரு தூவமாகி விடுவார் என கூறுவார்கள் எழுப்புவான் ஏன் எங்களை குருடர்களாக எழுப்பினி அம்மா அல்லாஹ் எங்களை ஏன் குருடர்களாக எழுப்பியிருக்கிறாய் உலகிலே நாங்கள் பார் உடையவர்களாக இருந்தோமே என்று அவர்கள் சொல்லுவார்கள் அல்லாஹு சொல்லுவான் உலகிலே நீங்கள் அல்லாஹு உடைய அத்தாட்சிகளை மறந்து வாழ்ந்தீர்கள் கண்டும் காணாதவர்களாக இருந்தீர்கள் எனவே இங்கும் உம்மை கண்டும் காணாதவனாக உம்முடைய கண்களை நான் குருடாக்கி விட்டேன் என்று அல்லாஹு தாலா கூறுவான் கண்ணியத்திற்குரியவர்களே கண்ணியத்திற்குரியவர்களே உலகத்தினுடைய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதனுடைய இறுதியை வைத்துத்தான் முடிவு செய்யப்படும் என்பதின் அடிப்படையில் தான் நபி வசல்லம் அவர்கள் அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஐஷா ரதி அல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள் நபிசல்லாஹ் அலி ரமலானுடைய கடைசி பத்தில் மாலா மற்ற நாட்களிலே அவர்கள் செய்யாத முயற்சிகளை எல்லாம் நபிகளார் மேற்கொள்வார்கள் நபிகளார் சாதாரண நாட்களிலே எந்த அளவு அமல் செய்வார்களோ அதைவிடவும் அதிகமாக கடுமையாக அமல் செய்வார்கள் கடைசி பத்து நாட்களிலே நபிகளாருடைய சாதாரண நாளுடைய அமல் எப்படி இருக்கும் தெரியுமா புரைதா ரதி அல்லாஹுகள் சொல்லுவார்கள் நபிகளாருக்கு பின்னால் ஒரு இரவு இரவு தொழுகைக்காக நான் நின்றேன் நபி சொல்லாஹி வசல்லமர்கள் தற்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திகாவை ஓதி சூரத்துல் பகராவை சூரத்துள் பக்ராவைக்கிறார்கள் ஓதிக்கொண்டே இருந்தார்கள் நூறு ஆயத்துகளோடு முடித்து ருக்கு செய்து விடுவார்கள் என்று எண்ணினேன் நபிகளார் நூரை கடந்து ஓதிக்கொண்டிருந்தார்கள் இருநூறு ஆயத்துகளோடு முடித்துக் கொண்டு ருக்கு செய்வார்கள் என்று எண்ணினேன் நபிகளார் ஓதிக்கொண்டே இருந்தார்கள் சூரத்துல் பகராவை மட்டும் முடித்து ருக்கு செய்து விடுவார்கள் என்று எண்ணினேன் நபிகளார் ஓதிக்கொண்டே இருந்தார்கள் சூரத்துன் நிசாவை ஓதினார்கள் நிசாவை ஓதி முடித்து விடுவார்கள் என்று எண்ணினேன் ஓதினார்கள் ஹதீஸ் வருகிறது ஆல இமரான் சூரத்துன் நிசா பிறகு சூரத்து ஆல இமரான் இந்த மூன்று சூராக்களையும் ஓதி அதற்கு பிறகு ருக்கு செய்தார்கள் ஏறத்தாழ் அந்த மூன்று சூராக்களும் ஐந்தே ஹால் சுசுக்கள் ஆகின்றன ஏறத்தால அறநூறு ஆயத்துகள் ஆகின்றன அந்த ஆயத்துகளை ஓதி ருக்கு நபிகளார் சென்றார்கள் ருக்குவிலே நின்றார்கள் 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 எந்த அளவு நிலையிலே நின்றார்களோ அதே அளவு ருக்குவிலே இருந்தார்கள் பிறகு இருந்து எழுந்தார்கள் எந்த அளவுக்கு ருக்குவில இருந்தார்களோ அந்த அளவு நிலை நின்றார்கள் பிறகு சஜிதாவிற்கு சென்றார்கள் எந்த அளவுக்கு நிலை நின்றார்களோ அந்த அளவுக்கு சஜிதா செய்தார்கள் நபிகளாருடைய சாதாரண நாட்களுடைய வணக்கங்கள் இவை இவைகளை விடவும் ரமலானுடைய கடைசி பத்து நாட்களுடைய அமல்கள் அதிகமாக இருக்கும் என்றால் ஐஷா ரஜி அல்லாஹு தாலான்கா அவர்கள் இன்னும் தெளிவாக சொல்லுவார்கள் ரமலானுடைய கடைசி பத்து ஆனால் அகையால் லைலகு இரவு முழுவதையும் உயிர்ப்பித்திருப்பார்கள் இரவிலே தூக்கம் என்பதே இருக்காது கடைசி பத்து நாட்கள் முழுவதும் நபிகளார் இரவை உயிர் பிடித்திருப்பார்கள் தூங்க மாட்டார்கள் குடும்பத்தார்களை எழுப்பி விடுவார்கள் தான் மட்டும் அமல் செய்ய மாட்டார்கள் தன்னுடைய வீட்டிலே மனைவிமார்களையும் எழுப்பி விடுவார்கள் அவர்களையும் இரவு முழுவதும் தூங்க விட மாட்டார்கள் தன்னுடைய கீழாடையை இழுத்து கொள்வார்கள் ஆம் ஒரு மும்முரமாக செய்வதற்காக எப்படி நாம் கட்டி கொள்கிறோமோ அதே போன்று நபிகளால் இருக கொள்வார்கள் இதற்கு இன்னொரு விளக்கமும் சொல்லப்படுகிறது மனைவிமார்களோடு கடைசி பத்து நாட்களில் சேர மாட்டார்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது ஆக ஆக மும்முரமாக ஆக அதிகமாக கடைசி பத்து நாட்களில் நபி சல்லாஹுலி வசல்லம் அவர்கள் அமல் செய்திருந்தார்கள் என்றால் நசையுடைய ஒரு ரிவாயத்தில நபிகளார் ரமலானுடைய இரவுகளிலே ஒரு முழு குரானை முடித்ததை போன்று வேற எந்த நாட்களிலும் நபிகளான் குரானை முழுவதுமாக முடித்து நான் பார்க்கவில்லை என ஐஷா ரதி அல்லாஹு அன்கா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இணையத்திற்குரியவர்களே நபி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்களே ரமதானுடைய கடைசி பத்து நாட்களை உயிர்ப்பி அமல் செய்திருக்கிறார்கள் உயிர்ப்பித்து அமல் செய்ய வேண்டும் அதிலும் குறிப்பாக ஒற்றைப்படையான இரவுகளிலே எந்த விதமான தூக்கத்திற்கும் இடம் கொடுக்காமல் முழுவதுமாக அவைகள் அமல்களிலே கழிக்கப்பட வேண்டும் காரணம் லைலத்துல் கதிர் என்கின்ற புனிதம் பொருந்திய வரக்கத் பொருந்திய கிடைக்க பெறாத அற்புதமான ஆயிரம் மாதங்களை விட ஆயிரம் மாதங்களுக்கு சமமான இரவு அல்ல ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு ஒரு மனிதனுக்கு அந்த இரவு கிடைத்து விடுமே ஆனால் அவன் வாழ்நாள் முழுவதும் அமல் செய்தவனாக கருதப்பட்டு விடுவான் அதை விடவும் வேறு என்ன பாக்கியம் வேண்டும் இரவை அப்படிப்பட்ட அந்த அடைவதற்காக நாம் ஒற்றை படையான இரவுகளை வீணடித்து விடக்கூடாது முழுவதுமாக அவைகளிலே அமல் விட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நம்முடைய பள்ளியிலே படையான இரவுகளிலே அமல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது கணியத்திற்குரியவர்களே ஒற்றைப்படையான இரவுனுடைய அமல்கள் சரியாக பதினோரு மணி அளவிலே ஆரம்பமாகும் குரானுடைய மஜலிஸ் அதைத் தொடர்ந்து ரிக்குருடைய மஜலிஸ் அதை தொடர்ந்து சிறிது எடைவடை விட்டு இரண்டு மணிக்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகை ஜமாதாக நடைபெறும் அதை தொடர்ந்து சஹருடைய ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது அனைவர்களும் தவறாது கலந்து கொள்ளுங்கள் தாய்மார்கள் பள்ளியிலிருந்து யாராவது வீட்டிற்கு வந்துவிட்டால் பள்ளியிலே அமல் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று அவர்களை பள்ளிகளுக்கு அனுப்பி வையுங்கள் தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த இரவை வீணாக்காது அமல்களிலே கழித்து லைலத்துல் கதருடைய நன்மையை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இன்றைய அஸ்மாவுல் ஹசனாவிற்கு சென்று விடுவோம் யா முஜீப் பதிலளிப்பவனே யாவா விசாலமானவனே யா முஜீப் பதிலளிப்பவனே யாவாச விசாலமானவனே இன்றைய திக்கர் நீ தாங்கள் எல்லாம் அறிந்த ஒரு திக்கர் தான் ஆயிஷா ரதி அல்லாஹு அவர்கள் நபிகளார் இடத்திலே யார்

واخر دوان ان الحمد لله رب العالمين